பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மினல்லதீன ஹாது யுஹர்ரிஃபூனல் கலிம அம் மவாதிஇஹி வயகூலூன சமிஅனா வஅஸைனா வஸ்மஅ கைர முஸ்மஇம் வராஇனா லய்யம் பிஅல்சினத்திஹிம் வதஅனன் ஃபித்தீன் வலவ் அன்னஹும் காலூ சமிஅனா வஅதஅனா வஸ்மஇ வன்துர்னா லகான கைரன் லஹும் வஅக்வம் வலாக்கின் லஅனஹுமுல்லாஹு பிகுஃப்ரிஹிம் வலா யுமினூன இல்லா கலீலா. யூதர்கள் சம்பந்தமாக இந்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றார். யூதர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி செய்வார்கள், கிண்டல் அடிப்பார்கள். இஸ்லாத்தையும் கேலியாக கிண்டலாகத்தான் என்ன செய்வாங்க, பேசுவார்கள். ஆனா ரசூலுல்லாஹ் வந்து உண்மையான நபி தான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இந்த இஸ்லாம் தான் சத்தியமான மார்க்கம் என்பது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே என்ன செய்யறது, கேலி பண்றது, கிண்டல் பண்றது, ரசூலுக்கு மாறு செய்யறது, மார்க்கத்திற்கு புறம்பாக நடப்பது. பாருங்க, மினல்லதீன ஹாது, யூதர்களாக ஆகிவிட்டார்களே அவர்களில் சிலர். இந்த மின்னு வந்து தபஈல் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில. தபஈல் பஅலுன்னு சொல்றோம்லாமா, பஅலு சிலதுன்னு சொல்றோம்லாமா, அதுலதான் தபஈல். பஅல யுபஇலு தபஈல். அப்ப மினல்லதீன ஹாது, மினல்லதீன ஆமனூனா ஈமான் கொண்டோர்களில் சிலர். மினல்லதீன கஃபரூனா என்ன அர்த்தம், காபிராகி விட்டவர்களில் சிலர். அது மாதிரி மினல்லதீன ஹாது, யூதர்களாக ஆகிவிட்டார்களே அவர்களில் சிலர். அப்ப இதுல என்ன தெரியுது, எல்லா யூதர்களும் அல்லன்னு தெரியுது. ஏமா எல்லா முஸ்லீம்களும் பாவிகளா? இல்லை. எந்த முஸ்லீம்கள் தொழுகாமல் அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்து கொண்டு அல்லாஹ் ரசூலினால் ஹராமாக்கப்பட்ட காரியங்களை செய்து கொண்டு இருக்கின்றார்களோ அந்த முஸ்லீம்கள் மட்டும்தான் பாவிகள். எல்லா முஸ்லீம்களும் யாரும் அல்ல, பாவிகள் அல்ல. அந்த மாதிரி யூதர்களிலும் இந்த நியா அநியாயத்திலையும் நியாயம்னு ஒன்று சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி யூதர்களிலும் சிலர் யுஹர்ரிஃபூனல் கலிம, வார்த்தைகளை, கலிம் அப்படின்னா வார்த்தைன்னு அர்த்தம், வார்த்தைகள். கலிமான வார்த்தை, கலிம் அப்படின்னா என்ன அர்த்தம், வார்த்தைகள். தௌராத் வேதத்தில் சொல்லப்பட்ட சில வார்த்தைகளை அவர்கள் அதற்குரிய இடத்திலிருந்து, அன் மவாலிஇனா மௌலிஉடைய பன்மைதான் மவாலிஇ, மௌலிஇனா இடம், மவாலிஇனா என்ன அர்த்தம், இடங்கள். அப்ப யூதர்களில் சிலர் சில வார்த்தைகளை, கலிம்னா சில வார்த்தைகள், சில வார்த்தைகளை மாற்றுகின்றார்கள். ஹர்ரஃப அப்படின்னா மாற்றினான், புரட்டினான்.
யுஹர்ரிஃபூனல் கலிம அன் மவாலிஇஹி, சில வார்த்தைகளை அதற்குரிய இடத்திலிருந்து அவர்கள் புரட்டி விடுகிறார்கள், மாற்றி விடுகிறார்கள். அப்படின்னா என்னமா அர்த்தம்? ஏமா அல்லாஹ் வந்து தௌராத் வேதத்துல ஒரு கருத்திற்காக வேண்டி ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்லி இருப்பான். ஆனா இவங்க விளங்குறது வேறு ஒரு கருத்துக்கு என்ன செய்வாங்க, விளங்குவாங்க. அந்த மாதிரி தௌராத்தில் உள்ள அல்லாஹ்க்கு கட்டுப்படுங்கள் சொல்லியிருப்பான். இவனை அதுக்கு வேறு ஒரு அர்த்தத்தை வச்சுட்டு அதை தப்பா விளங்கிக்கிடுவாங்க. விளங்குதா? அதான் யுஹர்ரிஃபூனல் கலிம அன் மவாதிஇஹி, வார்த்தைகளை அதற்குரிய இடங்களிலிருந்து அவர்கள் மாற்றி விடுவார்கள். வயகூலூன, அவர்கள் கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களுக்கு உபதேசம் செய்வாங்கம்மா. அப்ப என்ன செய்வாங்கன்னா காது கொடுத்து கேட்பான். கேட்டுட்டு என்ன சொல்லுவான் தெரியுமா? நாங்கள் கேட்டோம், கட்டுப்பட்டோம் சொல்ல மாட்டான், மாறு செய்வோம் அப்படின்னு சொல்லுவான். எப்படி சொல்லுவாங்கம்மா? நபியே நாங்கள் கேட்டோம், நீ செய்த உபதேசங்களை எல்லாம் நாங்கள் என்ன செஞ்சோம், கேட்டோம், ஆனா நாங்கள் மாறு செய்வோம் அப்படின்னு என்ன செய்வாங்க? இப்ப உங்களுக்கு என்னம்மா விளங்குது? ஏம்மா ரசூல்லாவுடைய உபதேசத்தை கேட்டோம்,
ஆனா அதுக்கு மாறு செய்வோம்னு சொல்றாங்க, அதானே?
ஆனா ரசூல்லா என்ன தெரியுமா விளங்குவாங்க? கேட்டாங்க, மாறு செய்யறது எனக்கல்ல, என் எதிரிகளுக்கு மாறு செய்வாங்கன்னு ரசூல்லா விளங்கிக்கிடுவாங்க.
ஓ, சரி சரி சரி.
விளங்குதாமா? ஆனா இவன் எந்த அர்த்தத்துல சொல்லுவான்? நபியே உமக்கே நாங்கள் மாறு செய்வோம்ங்கிற அர்த்தத்துல சொல்லுவான். ஆனா ரசூல்லா எப்படி புரிஞ்சுக்கிடுவாங்க? ஓஹோ, நமக்கு கட்டுப்பட்டு சைத்தானுக்கு மாறு செய்வோன்னு சொல்றாங்க அப்படின்னு என்ன செய்வாங்க? ரசூல்லா விளங்கிக்கிடுவாங்க. பாருங்க, யகூலூன, அந்த யூதர்கள் கூறுவார்கள், சமிஇனா, நாங்கள் செவி மடுத்தோம், வ அசைனா, நாங்கள் மாறு செய்தோம். அப்ப ரசூல்லா சந்தோஷப்படுவாங்க, பரவாயில்ல, நமக்கு கட்டுப்பட்டுட்டு நம்ம வார்த்தையை கேட்டுட்டு நம்ம எதிரிகளுக்கு, இஸ்லாத்தினுடைய எதிரிகளுக்கு இவங்க என்ன செய்ய போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிடுவாங்க. ஆனா அவன் எந்த அர்த்தத்துல சொல்லுவான்? நபியே உனக்கே நாங்க என்ன செய்வோம், மாறு செய்வோம். வஸ்மஇ, நபியே நாங்கள் கூறுவதை நீர் செவிமடும். இஸ்மான்னு என்ன அர்த்தம்? நாங்கள் கூறுவதை செவிமடும். ஆனால் கைர முஸ்மஇன், அது சரியாக உமக்கு கேட்காமல் போகட்டும். நாங்க சொல்ற வார்த்தைகள் உங்க காதுக்கு என்ன செய்யட்டும்? அப்ப மெதுவா சொல்லுவானுங்க. விளங்குதாமா? கைர முஸ்மஇன், அது உமக்கு கேட்காமல் போகட்டும். ராயினா லையம்பி அல்சினத்திகும், ராயி, ராயினா என்ன அர்த்தம்? அசல்லமா ரா அப்படின்னா மேய்த்தான்.
மேய்த்தான், ஆடு மாடுகளை மேய்க்கிறது இருக்கலாமா? அதுதான் ரஅல் கனமன்னு என்ன அர்த்தமா? ரஆ ஜெய்துன் அல் கனம அப்படின்னா ஜெய்து ஆடை மேய்த்தான். ரசூலுல்லாஹ் வந்து ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்களா, குல்லுக்கும் ராயின், நீங்கள் ஒவ்வொருவருமே மேய்ப்பாளர்கள்.
அக்கா எழுதிட்டு இருக்கா.
குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, உங்களுடைய குழந்தைகளை பற்றி குடும்பத்தாரை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஏமா அந்த ராயினுக்கு என்னமா அர்த்தம்? மேய்ப்பாளர்னா நம்ம ஒரு கணவர் வந்து மனைவி மக்களை ஆடு மாடு மாதிரியா மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாரு, பொறுப்புதாரின்னு அர்த்தம். அப்ப ஆடினுடைய மேய்ப்பாளர்னா என்ன அர்த்தம்? ஆட்டினுடைய பொறுப்புதாரி. எஜமான என்ன செய்வாரு? ஒரு பத்து ஆடு ஒரு பத்து மாடை கொடுத்து மேய்ச்சிட்டு வாப்பாண்டா, இவன் பொறுப்பா மேய்ச்சிட்டு வந்து என்ன செஞ்சிடணும்? வீட்டுல விடணும். அப்ப ராயின் அப்படின்னா என்ன அர்த்தம்? மேய்ப்பாளர் அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, அப்ப ராயினாவுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குமா? ஒன்று எங்களின் மேய்ப்பாளர், ரெண்டாவது என்ன அப்படின்னா ராயினா கவனிப்பீராக, ராயினா நீர் கவனிப்பீராக, நானா எங்களை, முகம்மதே. ஆ அவங்க வந்து ரசூல்லாவை பார்த்து ரெண்டு அர்த்தமுள்ள வார்த்தைகளை சொல்றாங்க. இதுக்கு ரெண்டு அர்த்தம் என்னதுமா? ஒன்னு எங்களின் மேய்ப்பாளர், இன்னொன்னு வந்து எங்களை கவனிப்பீராகன்னு அர்த்தம். ரசூல்லா என்ன சினிமா நினைப்பாங்க? ஓ நம்மளை கவனிக்க சொல்றாங்க போல அப்படின்னு ரசூல்லா அந்த அர்த்தத்தை விளங்குவாங்க. ஆனா இவன் சொல்ற அர்த்தம் என்னது? எங்களுடைய மேய்ப்பாளர். லையம்பி அல்சினத்தியும், லையன் அப்படின்னா என்னம்மா? அப்ப லையன், லையன் அப்படின்னா வார்த்தைகளை மாற்றி கூறுதல் அப்படின்னு அர்த்தம். லையன் அப்படின்னா மாற்றி கூறுதல். பி அல்சினத்திகும், லிசானுடைய பன்மை தான் அல்சினத். லிசான் அப்படின்னா நாவு. லையம் பி அல்சினத்திகும், தங்கள் நாவுகளால் வார்த்தைகளை மாற்றி மாற்றி கூறுகிறார்கள். அப்ப ரசூல்லா வந்து நல்ல பொருளை எடுத்துக்கிடுவாங்க. ஆனா இவன் சொல்றது என்ன பொருளா இருக்கும்? மோசமான பொருளா என்ன செய்யும் இருக்கும். வத்தஅனன் ஃபித்தீனி, மார்க்கத்தை குறைவுபடுத்துவார்கள். தஅனுன் அப்படின்னா குறைவுபடுத்துதல். அப்ப ராயினா அசைனா இதெல்லாம் வந்து ரசூலுல்லாஹ் நல்ல வார்த்தைக்காண்டி சொல்றாங்களோ அப்படின்னு நினைப்பாங்க. அசைனாவுக்கு என்னமா அர்த்தம்? ரெண்டு அர்த்தம் வைக்கலாம். நபியே உமக்கு நாங்கள் கட்டுப்பட்டோம், உம் எதிரிக்கு நாங்கள் என்ன செஞ்சோம்? மாறுபட்டோம். ஆனா இவன் சொல்ற அர்த்தம் என்னது? நாங்க கேட்டோம், ஆனா கேட்டபடி நாங்க நடக்க மாட்டோம் அப்படிங்கிற அர்த்தத்தை தான் அவன் என்ன செய்யறான்? யூதர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, வலவு அன்னகும், அந்த யூதர்கள் காலு இப்படி சொல்லி இருந்தால், எப்படி சொல்லி இருந்தால், சமிஇனா நாங்கள் செவிமடுத்தோம், வ அத்தஇனா நாங்கள் என்ன செய்தோம், கட்டுப்பட்டோம் கட்டுப்பட்டோம். ஏமா அங்க அசைனான்னு சொன்னாங்களம்மா, அந்த அசைனாங்கிற வார்த்தைக்கு தான் ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஆனா அத்தாயினாவுக்கு எத்தனை அர்த்தம் தான் இருக்குது? ஒரே அர்த்தம் தான் இருக்கு. அத்தாயினா நாங்கள் கட்டுப்பட்டோம், வஸ்மஇ நாங்கள் கூறுவதை செவிமடிப்பீராக. மேல என்ன சொன்னா, கைர முஸ்மஇன் சேர்த்து சொன்னான், உன் காதுல விழாம போட்டுன்னு சொன்னான். அப்படி இல்லாம எப்படி சொல்லி இருந்தால், நாங்கள் கேட்டோம், கட்டுப்பட்டோம், நாங்கள் சொல்வதை செவிமடிப்பீராக. அங்க மேல ராயினா சொன்னாங்களம்மா, ரெண்டு அர்த்தம் உள்ள வார்த்தை. அப்படி இல்லாம வல்லுர்னா எங்களை கவனிப்பீராக. ஏமா உந்துர்னாவுக்கு கவனிப்பீராக மட்டும்தான் அர்த்தம் வரும். ஆனா ராயினாவுக்கு ரெண்டு அர்த்தம் வரும். எங்களின் மேய்ப்பாளர் கவனிப்பீராக, ரெண்டு அர்த்தம் வருது இல்லாமா? அப்படி இல்லாம ஒரு அர்த்தத்தை தரக்கூடிய வார்த்தைய இவங்க சொல்லி இருந்தால் லக்கான ஹைரல்லகும், அது அந்த யூதர்களுக்கு நல்லதாக ஆகியிருக்கும். ஆனா அப்படி சொல்லாம எப்படி சொன்னாங்க? ரெண்டு அர்த்தம் உள்ள வார்த்தைகளை சொன்னார்கள். இன்னும் வாக்குவம, அது அவர்களுக்கு நேர்மையானதாகவும் ஆகிவிட்டிருக்கும்.
அக்குவமனா நேர்மையான.
அக்குவம் அப்படின்னா நேர்மை. பாருங்க, வலாக்கில் லஅனஹுமுல்லாஹு பிகுஃப்ரிஹிம், என்றாலும் இவர்கள் அல்லாவையும் ரசூலையும் மறுத்த காரணத்தினால் அல்லாஹ் அவர்களை சபித்து விட்டான். எனவே ஃபலா யுமினூன இல்லா கலீலா, எந்த யூதர்கள் உண்மையான தௌராத்தை பின்பற்றி ரசூலையும் அல்லாவையும் ஏற்றுக்கொண்டு தௌராத்தின் அடிப்படையில் வாழ்ந்தார்களோ அவர்கள் சாபத்திற்குரியவர்கள் அல்ல. விளங்குதா? எவர்கள் தௌராத்துல கை வச்சு ஏமா யுஹர்ரிஃபூனல் கலிமன் இருந்துச்சுலமா, அதுக்கு நூறு விளக்கம் என்ன அப்படின்னா, தௌராத்துல வந்து ரசூலை பற்றி சொல்லப்பட்டிருந்துச்சு. அந்த வார்த்தை ஃபுல்லா அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, நீக்கிட்டாங்க. தௌராத்தை விட்டு என்ன செஞ்சுட்டாங்கம்மா, அப்புறப்படுத்தி விட்டார்கள். அதனால அவர்கள் காபிர்கள். குரான்லையும் சரிதான், தௌராத்துல சரிதான், இஞ்சில் வேதத்துல சரிதான், அது மாதிரி ஜபூர் வேதத்திலும் சரிதான். அல்லாஹ் எப்படி இறக்கி வைத்தானோ அப்படியே அந்த நூலை என்ன செய்யணும், பாதுகாக்கணும். ஆனா முந்திய மூன்று வேதங்களை பாதுகாக்க மறந்துட்டாங்க. ஏமா அல்லாஹ்வுடைய வேதங்கள்ல குரான் மட்டும்தாம்மா பாதுகாப்பான வேதம். கிட்டத்தட்ட பதினான்கரை நூற்றாண்டுகளை கடந்தும் கூட ஒரு புள்ளி கூட என்ன செய்யல, மாறல. அதுக்கு என்ன காரணம்? குரானை பாதுகாக்கின்ற பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக்கொண்டான். இன்னா நஹ்னு நஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த இந்த வார்த்தை வந்து குரானுக்கு மட்டும்தான். இந்த குரானை நாம தான் இறக்கி வச்சோம், நாமே அதை